தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய கலைமாமணி ஏர்வாடி ஐயா அவர்களே மற்றும் அருமை நண்பர் பாரதி பாரதிதாசன் அமைப்பின் நிறுவனர் வரவேற்புரை நமக்கு நல்லி தந்தவர் திருவை பாபு ஐயா அவர்களே மற்றும் இயக்குனர் பிருந்தா சாரதி உள்ளிட்ட மதியழகன் மற்றும் அனைவரும் அனைவரும் இந்த மாலை வணக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். ஐயா, நினைவேந்தல் நிகழ்ச்சியில் நம்ம பேசும் பொழுது அவருடைய நினைவுகளை பற்றி சில விஷயங்களை பதிவு செய்யலாம் என்று எண்ணுகிறேன். மின் இலக்கிய பூங்கா என்ற ஒரு அமைப்பினை நடத்தி கொண்டிருந்தோம் ஏறத்தாழ ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அப்பொழுது இன்பச் சுற்றுலா என்ற ஒரு நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம். ஏறத்தாழ ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை தமிழ்நாடு முழுவதும் பேருந்தில் ஏற்பாடு செய்து ஒரு ஐம்பது அறுபது நபர்கள் அப்படி பயணம் செய்யும் பொழுது, ஒரு முறை பயணம் செல்லும் பொழுது ஒகேனக்கல், ஊட்டி, இந்த பக்கம் இந்த கடலூர், சிதம்பரம், அது மாதிரி நிறைய ஊர்களை வந்து அந்த ஊர்களை சென்று பார்த்து கழிக்க அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செய்திருந்தோம். அப்படி செல்லும் பொழுது ஒவ்வொரு ஊரிலையும் சென்று இப்போ இப்போ செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா, வேலூர் செல்லும் பொழுது, மேட்டூர் செல்லும் பொழுது, அப்புறம் வந்து திருச்சி செல்லும்போது, கடலூர் செல்லும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் பார்த்தீங்கன்னா பேருந்தை நிறுத்தி நம்ம தமிழியன் ஐயா அவருடைய உறவினர்கள் அல்லது நட்புகள் யாராச்சும் அந்த பேருந்தில் வந்து ஏறி அங்கே இனிப்பு அது மாதிரி பலகாரங்களை கொடுத்து சென்ற இடமெல்லாம் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா யாராச்சும் நண்பர்கள் நட்பு யாராச்சும் இருக்கும் கட்டாயமாக. அந்த மாதிரி அந்த சுற்றுலா செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரிலையும் செல்ற இடத்துல எல்லாத்துக்குமே எல்லா இடத்துலையுமே பார்த்தா அவரோட நட்புகள் உறவுகள் வந்து கலந்து கொண்டு இனிப்புகள் வளர்ந்து சென்றார்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வார்கள். ஆனால் என்ன கற்று, எப்படி பழகுவது, எப்படி உறவுகளை உருவாக்கி கொள்வது, நட்பினை எப்படி உருவாக்கி கொள்வது, அந்த கலையை அழகாக கற்றிருக்கிறார். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கலை எப்படி அவர் கற்றுக்கொண்டார்? இதுக்காக ஏதாச்சும் பள்ளிகள் இருக்கா, இல்லை கல்லூரிகள் இருக்கா? எப்படி உறவு முறையை நம்ம எப்படி உருவாக்கி கொள்ளுதல், இந்த கலையை எப்படி கற்றுக்கொண்டார்? எனக்கு ஆச்சரியமா இருக்குது. அதாவது உங்களுக்கு தெரியுமா தெரியல, டாக்டர் பி எம் ஹெக்டே என்ற ஒரு காலேஜில் சொல்லுவார், நம்முடைய உயிர் வந்து ஒரு சிங்கிள், அதாவது ஒரு அணுவோட உயிர்வாது, சைகோட் என்ற அணுன்னு சொல்லுவாங்க. அந்த அணுவோட அளவு பார்த்தீங்கன்னா ஏழு மைக்ரான் சொல்லுவாங்க. அந்த ஏழு மைக்ரான்ல வந்து ஒரு மைக்ரான் வந்து ஆயிரம், அதாவது one thousands of a millimetre, அதாவது ஒரு மில்லி மீட்டர்ல ஆயிரத்தில் ஒரு பங்கு தான் ஒரு மைக்ரான் என்பது.
அதே தான் ஒன் தௌசண்ட் ஆஃப் மைக்ரோன் அதான். ஸோ அந்த ஒரு மில்லி மீட்டர் உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன ஒரு லைன் கோடு போட்டிங்கன்னா அது மில்லி மீட்டர் அளவுக்கு கிட்டத்தட்ட வரும். அதில் வந்து ஆயிரத்தில் ஒரு பங்குங்கும் போது எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பாருங்க. அதில் வந்து ஏழு மைக்ரானில் வந்து நாலு மைக்ரான் தலைப்பகுதி, மூணு மைக்ரான் வந்து உடல் பகுதி. அந்த நாலு மைக்ரான்லேயே அந்த சைகோட்ங்கிற முதல் செல் உயிரணு உண்டாகும் பொழுது ஏழு ஜென்ரேஷன் பதிவுகள் வந்து அதில் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுதுன்னு சொல்லுவாங்க. நம்ம கணினியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்கில் நம்ம மெமரியெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி அந்த ஏழு ஜென்ரேஷன் அவங்க வாழ்க்கையில் ஏழு தலைமுறைகள் அவங்க வாழ்க்கையில் நடந்த அந்த நினைவு பதிவுகள் அது அப்படியே தொகுப்பாக வந்து இந்த நாலு மைக்ரான் தான் அந்த தலைப்பகுதி வந்து சேர்ந்தது அப்படின்றாங்க. இப்போ வந்து இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் நமக்கு எல்லாமே தெரியும். நமக்கு வந்து நம்முடைய அப்பா, தாய் தந்தையார், தாத்தா பாட்டி, அவங்களுடைய முக அமைப்புகள், உடல் அமைப்புகள், அவங்களுடைய குணாதிசயங்கள், இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம். அதனால தான் சொல்லுவாங்க, நம்ம யாருமே பெற்றோர்களிடமிருந்து வந்தவர்கள் அல்ல, பெற்றோர்கள் மூலமாக வந்தவர்கள். ஏன்னா அது மாதிரி ஏழு ப ஜென்ரேஷன் தலைமுறையோட பதிவோட வந்து சேரும். அப்போ வந்து இந்த ஒரு குணாதிசயம், அதாவது ஒரு ஊருக்கு செல்லும் பொழுது நண்பர்கள் உறவினர்கள் வந்து அவரை சந்திக்கிறார்கள், பேசுகிறார்கள். இந்த ஒரு உறவு முறை எப்படி அவர் உண்டாக்கினார், எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த வகையில் அவருடைய பெற்றோர்களை நான் சொல்வதா, இல்லை இவரே கற்றுக்கொண்டாரா பிறந்ததன் பிறகு? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி. அஃப்கோர்ஸ் நம்ம கற்றுக்கொள்வதும் உண்டு, இதுவும் இன்றி இதை பார்த்தா சஞ்சித கர்மா பிராப்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏழு பரம்பரையிலேருந்து வர பதிவுகளுக்கு பேர் சஞ்சித கர்மா. அப்புறம் நம்ம பிறந்ததன் பிறகு இந்த தேதி வரை நம்முடைய பெற்றோர்கள், மாணவர்கள், நட்புகள், ஆசிரியர்கள், சகோதரர்கள், இவர்கள் மூலமாக உலகை பற்றி ஒரு